அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு ஆட்டிறைச்சி வச்சு ஒரு puttu kothu எப்படி செய்கிறேன்னு தான் செய்து காட்ட போகிறேன். இது நல்ல ஸ்ரீலங்காவில் நல்ல ஃபேமஸ். நாங்கள் அடிக்கடி செய்வோம், எங்களோட வீட்டில் செய்வோம். அதே தான் நான் செய்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு 4 கப் அவித்த கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். 4 கப்புண்டா 1 கிலோ. இதுக்கு 2 கரண்டி உப்பு போடுறேன். உப்பு வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு நல்லா சுடு தண்ணியை மாவு நல்லா கையால் உப்பை பிரட்டி விடுறேன். வச்சு நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த தண்ணி வந்து கப்புக்குள்ளே விட்டு காட்டுறேன். இதுக்கு கிட்டத்தட்ட 2.5 கரண்டி கப் நான் பாவிச்சேன். நான் 2.5 கப் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு குழைக்கணும். இப்போ இந்த மாவை ஒரு அகப்பு காம்பவுண்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அது ஈஸியாக இருக்கும். அதால் குழைக்க வச்சு இப்படி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு குழைங்கோ. நான் இன்றைக்கு வெள்ளை puttu தான் அவிக்க போகிறேன். நான் முதல் கப்பு விட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது கப்பு விடுறேன். காட்டுறதுக்காக இப்படி விடுறேன். அதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு குழைப்போம். நார்மலாக வந்து புட்டுக்கு சுடு தண்ணி நல்லா கொதிச்சிருந்தால் puttu நல்லா சாஃப்டாக வரும். அதோட தண்ணியை உண்டா ஒரேடியாக விடாமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு கிண்டி கிண்டின்னா அதுக்கேற்ற மாதிரி வடிவாக தண்ணியை ஒரு இடங்களையும் பட்டு புட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும். அதை வடிவாக கம்பெல்லாம் நல்லா குழச்சி விட்டுட்டு இப்போ மிச்ச தண்ணியிலையும் விடுறேன். இது வந்து முதல் 2 கப்பான தண்ணியில் தான் மிச்சத்தை விடுறேன். ரெண்டாவது கப்புன்ற மிச்ச தண்ணி. ஆனால் நீங்கள் இப்படி முதல் தரம் செய்கிறாக்கலன்னு சொன்னால் அப்புறம் 2 தரம் செய்யும் போது உங்களுக்கு நார்மலாக அது வழக்கத்தில் வந்துடும். இங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட 2.75 கப்பு வந்ததா. நான் 2.5 தான் விடுவேன். நீங்கள் பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட இது ஓரளவு பருவத்துக்கு வந்துட்டுது. இது வடிவாக நல்லா எல்லாம் மாவோடம் தனியே இருக்காமல் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ரெண்டு படுற மாதிரி எல்லாத்தையும் வடிவாக நல்லா பிரட்டி விடுறேன். பிணைஞ்சு போட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆறினோன்னு லைட்டாக வந்து இப்போ கையிலால் உருத்தி உருத்தி விட போகிறேன். சுடுமா சுடு தண்ணி தானே பாவிச்சு நாங்கள், அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு இப்படி செய்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து நார்மலாகவே puttu நான் வந்து இங்கே கிரைண்டர்லேயும் அடிக்கிறேன். நான் இப்படி கொத்துறேன். நான் கொஞ்சம் கூட செய்கிறேன்னு சொன்னால் கிரைண்டர் பாவிச்சு அதில் அடிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கொத்தி தான் காட்ட போகிறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவெல்லாம் இப்படி கையிலாலேயே இப்படி லைட் லைட்டாக பிரித்து விடுறேன்.
இப்போ இந்த மா பாருங்க பிரிஞ்சிட்டு நீ வந்து நான் இப்படி ஒரு சின்ன கோப்பையில் போட்டு தட்டுகள் இப்போ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை பாவிங்க. என்னட்ட அந்த சுளகு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் இப்படி ஒரு தட்டமான கொஞ்சம் இதான கோப்பை ஒன்று வச்சு இந்த சில்வர் இதால் கொத்த போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொத்தி எடுக்கிறேன். கொத்திட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு எங்களோட மாலை நல்லா கொத்தி எங்களோட எங்களுக்கு எந்த அளவு பெரிய சைஸில் puttu வேணுமோ பெருசோ சின்னனோ உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொத்துங்கோ. சின்னனா வேணும்னா எல்லாம் நல்லா கொத்துங்கோ. இல்லாட்டி இப்படி இந்த எனக்கு இந்த பருவம் ஓகே. இப்போ நான் எல்லாத்தையும் கொத்தி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் பெக்கெட் தேங்காய் தான், என்னோட உடன் தேங்காய் இல்லைண்டிக்கு, அதனால் பெக்கெட் தேங்காயில் தான் சுடுதண்ணியில் ஊற வச்சு அதை தான் போட போகிறேன். நல்லா இருக்கும் இந்த தேங்காயும். இப்போ வடிவாக எல்லாம் போட்டு வடிவாக லைட்டாக தண்டி விடணும், ஒன்று ரெண்டு ஒட்டாமல். அதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இப்போ அந்த puttu அவிக்கிற சட்டிக்குள்ளே போட்டு இதை அவிச்செடுப்போம். அப்படி பரத்தி விடுறேன். எனக்கு அந்த 1 கிலோமா இதுக்குள்ளே போட்டு அவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சட்டி தான் நான் வச்சுக்கிறேன். ஸோ இது ஒண்டாவே போட்டாச்சு. இப்போ இதை அவிஞ்சிட்டு இடையில வந்து நான் ஒரு கரண்டியோ இல்லாட்டி ஏதாவது கத்தி ஏதாவது வச்சு நீங்கள் இப்படி கொஞ்சம் கிண்டி விட்டால் வடிவாக அவியும் புட்டை எல்லா இடத்துலையும். இது ஆல்ரெடி அவிஞ்சிட்டுது, முக்கால்வாசிக்கு மேலே அவிஞ்சிட்டு திருப்பியும் ஒரு 2-3 நிமிஷம் விடுறேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அவிக்கலாம் நீங்கள் இந்த புட்டை. நான் அதுவும் தேவையில்லை, 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் கிட்டத்தட்ட. இப்போ இந்த புட்டை அவிச்சு இறக்கிட்டேன். இதை வந்து நல்லா உதிர்த்தி விட போகிறேன். இப்போ நான் வந்து புட்டுக்கு எப்படி அதை கொத்துறதுன்றதுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணுறேன். அதுக்கு கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் இது போடுறேன், கடுகு போடுறேன். அதோட 1 டீஸ்பூன் இது விடுறேன், பெருஞ்சீரகம் போடுறேன். அது கொஞ்சம் வதங்கி வர நல்ல 2 பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு லைட்டாக வதக்குவோம். அதோட கருவேப்பமில்லை இது ரெண்டும் லைட்டாக வதங்கட்டும். இது வந்து ஆளும் ப்ரௌன் ஆக தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதோட ஒரு 7-8 பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ எங்களுக்கு தேவையான முட்டையை போடுறேன். அதுக்குள்ள இப்போ நான் வந்து இந்த 1 கிலோ புட்டுக்கு 8 முட்டை போட்டிருக்கிறேன். நீங்கள் முட்டை கூட வேணுமென்றாலும் கூட போடலாம், உங்களோட விருப்பம்தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு. பாருங்க, எல்லாம் வித்தியாசமாக கலராக நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு இறைச்சிக்கறி வச்சு காட்ட போகிறதில்ல, நான் ஆல்ரெடி வச்சிருக்கிறேன் இறைச்சிக்கறி, அதை பாவிக்க போகிறேன். இப்போ புட்டுக்குள்ளே இப்படி போட்டுக்கின்ற இப்போ பாருங்க, உங்களோட அவிச்ச புட்டு எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வதங்க விட போகிறேன். வதங்க என்ன ஹை அடுப்பு இதாக தான் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்க, நான் எங்களோட இறைச்சி கறியை போடுறேன் இதுக்குள்ளே. இது ஆட்டிறைச்சி கறி, நீங்கள் மாட்டிறைச்சிலையும் செய்யலாம், கோழிலையும் செய்யலாம். ஆனால் முள் இல்லாத கோழிக்கறியாண்டா இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ இதை வச்சு செய்யலாம் ஈஸியாக. நான் இப்போ இதுக்கு மட்டும் ஆட்டிறைச்சி கறி கொஞ்சம் வச்சேன்னா நான் இப்போ அந்த கறியை வச்சு செய்கிறேன். இப்போ வடிவாக வந்து நல்லா இந்த puttu வந்து கூடுதலாக அந்த சட்டியில் அடி பிடிக்கிற வரைக்கும் நல்லா பிடிச்சி தண்டினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படி கரண்டியால் நல்லா கொத்தி கொத்தி விடுறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு நான் தாளிக்க தொடங்கினதுலேருந்து puttu போட்டது 10 நிமிஷம் இப்படி செய்கிறேன். அப்போ தான் நல்லா நல்லா சூடாகி நல்ல ஒரு டேஸ்ட்டில் வரும். இப்போ பாருங்கள், உங்களோட puttu தயாராகிட்டு. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வாரீங்களா இருந்தால் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், உங்களோட puttu ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் இந்த சேனலை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.